மஞ்சள் பஸ், புது பஸ். இது வாய்க்கால் தோன்றாங்க போல, வாய்க்கால். எல்லாம் தண்ணி ஓடுறதுக்காக தோன்றும். வைகை ஆற்று தண்ணி இது வழியே தான் ஓடும். இந்த கால்வா தோன்றாங்க பார்த்தீங்களா? கால்வா வைகை ஆற்று இது வழியே. மஞ்சூர் வருது. மஞ்சூர்னு ஒரு ஊர். இது என்ன பில்டிங்னே தெரியலங்க. இது கவர்மெண்ட் பில்டிங்கா? இந்த மஞ்சூர் வந்துருச்சு பாருங்க. இந்த மஞ்சூர் இங்கே வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி இருக்குது, ஃபேமஸ். இங்கே வந்து இங்கே இந்த செங்கல், அதிகமான செங்கல் சொல்ல இங்கே இல்லை, இங்கெல்லாம் இங்கே தான் இருக்குது. சேம்பர் பிரிக்ஸும்பாங்கல்ல, அது பூரா இங்கே தான் இருக்குது. எல்லாம் ஃப்ளாட் போடுறாங்க பாருங்க. மஞ்சூர் தெரியுதா? மஞ்சூர் இந்த ஊருக்குள்ளே போய் இங்கே போகணும். ஃபுல்லாக வந்து செங்கல் சூளைகள் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு செங்கல் சூளை மட்டும் காமிக்கணும். இந்த வருது பற்றியில் செங்கல் சூளை, KNN Rajan தெரியுதா? செங்கல் சூளை. இதே மாதிரி இங்கே கிட்டத்தட்ட 10-15 இருக்குது இந்த செங்கல் சூளை. இதுதான் மஞ்சூர். அச்சுந்தன் வயல் அப்படின்னு ஒரு கிராமம். அச்சுந்தன் வயல். இதுக்கு அடுத்து பரமக்குடி. இந்த இங்கேருந்து நான்கு வழி சாலை ஸ்டார்ட் ஆகுது. இது பரமக்குடிக்கு வந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா ஒரு 4 வழி சாலை ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? அச்சுந்தன் வயல் கிராமத்துலேருந்து 4 வழி சாலை தெரியுதா?
இப்போ ரைட்டில் பரமக்குடி தான் கட் பண்ணும். பஸ்ஸு 4 வழி சாலைக்குள்ளே போகுது பாருங்க. பரமக்குடிக்கு ரைட்டில் கட் பண்ணிடுவோம். இந்த இறங்குது பாருங்க, பிரிட்ஜில் ஏறாமல் கீழே போகுது. பிரிட்ஜுக்கு மேலே போனால் நேராக மதுரை போயிடலாம். ஏறாமல் பிரிட்ஜு கீழே போனால் பரமக்குடி போய் விளையுது. பரமக்குடிக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது ஒரு பஸ்ஸு, டவுன் பஸ் ஒன்று. இந்த பிரிட்ஜு அந்த அந்த இதுக்குள்ளே தான் வந்துச்சு பஸ்ஸு. அந்த கார் வருது பார்த்தீங்களா? இந்த மேலே போனால் நேரம் மதுரை. கார் வருது. இப்போ பரமக்குடிக்குள்ளே போய் சரிங்க. இப்போ பரமக்குடி வந்துட்டோம். பரமக்குடிக்குள்ளே வண்டி போய்கிட்டு இருக்கு. இது அவுட்ரு ஏரியா, உலகநாதபுரம். உலகநாதபுரம். பஸ்ஸு காராக நிற்கிது வரிசையா, சரியான காரு. இது ஏடிஎம் கூட்டம்ங்க தெரியுதா? பரமக்குடியில் காராக நிற்கிது வேறு. இவ்வளோ காரு. ஐயோ லேட் ஆயிருமா? சரியான கூட்டம். இந்த கட்சி ஏடிஎம் கட்சி கொடி. இது கல்யாணம் போல், ஏதோ ஏடிஎம் காரன் கல்யாணம், ஏதோ கல்யாணம். அதுக்காக இவ்வளோ வண்டி வந்து நிற்கிது சார். எவ்வளோ வண்டி?
வண்டி விற்கிறாங்க. நல்லா டெவலப் ஆன ஏரியா வரும். இதெல்லாம் டெவலப் ஆகிருக்கு இப்போ உள்ள ஏரியா. பெரிய எங்கே டெவலப் ஆகுது இந்த ஏரியா அப்புறம் டெவலப் ஆகுது. பெரும் பெரிய பில்டிங் வருது, நிறையா பில்டிங் வருது. எக்கச்சக்கமான பில்டிங். பரவாயில்லையே, பரமக்குடி நல்லா டெவலப் ஆகுது. பேலஸ், கிராண்ட் பேலஸ், கல்யாண மகால். இது வந்து ஐடிஐ, கவர்மெண்ட் ஐடிஐ. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமாக இருக்குது ஐடிஐ. பரமக்குடி ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். பரமக்குடி ஃப்ளிப்கார்ட்டில் 1423 ரூபாய்க்கு ஆக்ஷன் கேமரா வாங்கினேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெக்கார்டிங்கு கிளியர் இருக்கா கிளியர் இல்லைன்னு பார்த்து சொல்லுங்கள். ஆனால் நல்லா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், ஒரு கிராமத்து வீடியோ, ராமநாதபுரம் மாவட்டத்தில். அந்த கிராமம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. நல்லா நான் பார்த்தேன், நல்லா கிளியராக இருந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் 1423 ரூபா. கோபுரம்லாம் 30,000. ஏன்னா இதே அளவு கிளியராக தான் அதுவும் இருக்குது. நமக்கு பார்க்குறது வித்தியாசம். அவ்வளோதான். இது வந்து 4 ரோடு சந்திக்கிற இடம். திருவரங்கம் போகுது. திருவரங்கம், முதுகுளத்தூர், கீரைச்சந்தை, சிக்கல். நேராக போனால் சிக்கல், கடலாடி, சாயல்குடி எல்லாம் இந்த ரோட்டில் போனால். சரோஜ் பார்மசூட்டிக்கல். மருந்து மொத்த வியாபாரம் வந்து அதிகமாக பரமக்குடி தாங்க. ராம்நாடோட அவ்வளோ இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. பரமக்குடியில் பல வருஷமாக இருக்குல்ல மருந்து மொத்த வியாபாரம். பரமக்குடி ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம இந்த சைடு லெஃப்ட் சைடுக்கு வந்திருக்கனால லெஃப்ட் சைடு வீடியோ மட்டும் தான் எடுக்கிறோம். அந்த சைடு எடுக்க முடியல.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு பஸ் ஸ்டாண்டு வரும்போது அந்த சைடு வீடியோ போடுவோம். மெட் ப்ளஸ்ஸு பரமக்குடியில் இல்லை, மெட் ப்ளஸ் நிறைய சுற்றி வளைச்சிட்டாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். ஃபோனை கையில் பிடிச்சிட்டு வீடியோ எடுத்தால் கூட ஆகும்னு பார்ப்பாங்க. இது வந்து கைக்கு அடக்கமாக இருக்கா, கைக்குள்ளேயே வச்சு ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் யாருமே இது பெருசாக கண்டுக்கல. தங்கமயில் ஜுவல்லரி, மினி ஜுவல்ஸ், அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம், பரமக்குடி நகராட்சி, பரமக்குடி. சரியான கூட்டத்தை பற்றிலாம் எல்லாம் கிராம காட்சிகள். இங்கே பரமக்குடி பஸ் ஸ்டாண்டு, உரத்தூர் போகுது வண்டி. பரமக்குடி பஸ் ஸ்டாண்டு பாருங்கள் நல்லா. இது வந்து மதுரை போகிற வண்டி. இது பழைய வண்டிங்க, பழைய காலத்து வண்டி இது, இன்னும் போய்கிட்டு இருக்கு. செந்தாமரை டிராஃபிக்காக இருக்குது, பயங்கர டிராஃபிக்கு. தெரியுதா? இந்த ஒரு வண்டி, 3 வண்டி நிற்கிது வரிசையாக. ஒவ்வொன்றா போனால் தான் ஆள் ஏற்றாத்தான் போவாங்க. இது வந்து செந்தாமரை வண்டி. இது செந்தாமரை, 2 வண்டி போகுது செந்தாமரை. மதுரை தென்புறம் 2 வண்டி போகுது செந்தாமரை. தெரியுதா? அது என்ன ஒரு வண்டி நிற்கிது, TNSC STC right arc right R arrow, என்னன்னு தெரியலையே. போர்டு வைக்கல, மாற்றலை என்ன? அனௌன்ஸ் பண்ணுறேன். அச்சுந்தன் வயல் அப்படின்னு ஒரு கிராமம். அச்சுந்தன் வயல்.
இதுக்கு அடுத்து பரமக்குடி. இந்த இங்கேருந்து நான்கு வழி சாலை ஸ்டார்ட் ஆகுது. இது பரமக்குடிக்கு வந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா ஒரு எனக்கு நான்கு வழி சாலை ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்களா? நட்சத்திர வயல் கிராமத்தில் நான்கு வழி சாலை தெரியுதா? இப்போ ரைட்டில் பரமக்குடியில் கட் பண்ணி பஸ்ஸு நான்கு வழி சாலைக்குள்ளே போகுது பாருங்க. பரமக்குடிக்கு ரைட்டில் கட் பண்ணிடுவோம். இந்த இறங்குது பாருங்க, பிரிட்ஜில் ஏறாமல் கீழே போகுது. பிரிட்ஜுக்கு மேலே போனால் நேராக மதுரை போயிடலாம். ஏறாமல் பிரிட்ஜு கீழே போனால் பரமக்குடி போய் விளையுது. பரமக்குடிக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது ஒரு பஸ்ஸு, டவுன் பஸ் ஒன்று. இந்த பிரிட்ஜு அந்த அந்த இதுக்குள்ளே தான் வந்துச்சு பஸ்ஸு. அந்த கார் வருது பார்த்தீங்களா? இந்த மேலே போனால் நேரம் மதுரை. கார் வருது. இப்போ பரமக்குடிக்குள்ளே போய் சரிங்க. இப்போ பரமக்குடி வந்துட்டோம். பரமக்குடிக்குள்ளே வண்டி போயிட்டுருக்கு. இது அவுட்ரு ஏரியா, உலகநாதபுரம். உலகநாதபுரம்.
பஸ்ஸு காராக நிற்கிது வரிசையா, சரியான காரு. இது ஏடிஎம் கூட்டம்ங்க தெரியுதா? பரமக்குடியில் காராக நிற்கிது வேறு. இவ்வளோ காரு. ஐயோ லேட் ஆயிருமோ? சரியான கூட்டம். இந்த கட்சி ஏடிஎம் கட்சி கொடி. இது கல்யாணம் போல், ஏதோ ஏடிஎம் காரன் கல்யாணம், ஏதோ கல்யாணம், அதுக்காக இவ்வளோ வண்டி வந்து நிற்கிது சார். எவ்வளோ வண்டி? இவ்வளோ வண்டி நிற்கிது சார். இல்லை டெவலப் ஆன ஏரியா அவ்வளோ. இதெல்லாம் டெவலப் ஆகிருக்கு இப்போ உள்ள ஏரியா. பெரிய எங்கே டெவலப் ஆகும் இந்த ஏரியா? அப்புறம் சரி டெவலப் ஆகுது. பெரும் பெரிய பில்டிங் வருது, நிறையா பில்டிங் வருது. எக்கச்சக்கமான பில்டிங். பரவாயில்லையே, பரமக்குடி நல்லா டெவலப் ஆகுது. பேலஸ், கிராண்டு பேலஸ், கல்யாண மகால். இது வந்து ஐடிஐ, கவர்மெண்ட் ஐடிஐ. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப காலமாக இருக்குது ஐடிஐ. பரமக்குடி ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். பரமக்குடி ஃப்ளிப்கார்ட்டில் 1423 ரூபாய்க்கு ஆக்ஷன் கேமரா வாங்கினேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெக்கார்டிங்கு கிளியர் இருக்கா கிளியர் இல்லைன்னு பார்த்து சொல்லுங்கள். ஆனால் நல்லா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க, ஒரு கிராமத்து வீடியோ, ராமநாதபுரம் மாவட்டத்தில். அந்த கிராமம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. நல்லா நான் பார்த்தேன், நல்லா கிளியராக இருந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் 1423 ரூபா. கோபுரம்லாம் 30,000. ஏன்னா இதே அளவு கிளியராக தான் அதுவும் இருக்குது. நமக்கு பார்க்குறது வித்தியாசம். மஞ்சள் பஸ்ஸு, புது பஸ். இது வாய்க்கால் தோன்றாங்க போல, வாய்க்கால். எல்லாம் தண்ணி ஓடுறதுக்காக தோன்றும். வைகை ஆற்று தண்ணி இது வழியே தான் ஓடும். இந்த கால்வா தோன்றாங்க பார்த்தீங்களா, கால்வா வைகை ஆற்று இது வழியே.
மஞ்சூர் வருது. மஞ்சூர்னு ஒரு ஊர். இது என்ன பில்டிங்னே தெரியலங்க. இது கவர்மெண்ட் பில்டிங்கா? இந்த மஞ்சூர் வந்துட்டு வருது. இந்த மஞ்சூர் இங்கே வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி இருக்குது, ஃபேமஸ். இங்கே வந்து இங்கே இந்த செங்கல், அதிகமான செங்கல் சொல்ல இங்கே இல்லை, இங்கெல்லாம் இங்கே தான் இருக்குது. சேம்பர் பிரிக்ஸும்பாங்கல்ல, அது பூரா இங்கே தான் இருக்குது. எல்லாம் ஃப்ளாட் போடுறாங்க பாருங்க. மஞ்சூர் தெரியுதா? மஞ்சூர். இந்த ஊருக்குள்ளே போய் இங்கே போகணும். ஃபுல்லாக வந்து செங்கல் சூளைகள் அதிகமாக இருக்குது. ஒரு செங்கல் சூளை மட்டும் காமிக்கணும். இந்த வருது பற்றியில் செங்கல் சூளை, KNN Rajan தெரியுதா? செங்கல் சூளை. இதே மாதிரி இங்கே கிட்டத்தட்ட 10-15 இருக்குது இந்த செங்கல் சூளை. இதுதான் மஞ்சூர்.